Welcome to another video. இன்றைக்கி நம்ம ரெகுலர் பிளாக் கிடையாது. இது என்னன்னா, நம்ம இன்றைக்கி ரூம் டூரு, நம்ம ரூமை ரிவீல் பண்ண போகிறோம். எப்படி இருக்குன்னு வாங்க போய் பார்க்கலாம். இதான் உங்களுக்கு டோரு, ஓகேவா? சாவி இருக்குது, லாக் பண்ணிக்கிறது. அப்பப்போ டோர் திறந்தோம்னா இதான் அந்த டோர். இது உள்ளே அப்படியே என்ட்ரி ஆனோம்னா பெட்டு, ஓகேவா? இந்த பெட்டு அப்படியே இருக்கும். இந்த டேபிள் ஒன்று, இந்த டேபிள் நான் எடுத்துகிட்டு வந்தது, இந்த டேபிள் ஒன்று. டிவி இருக்குது, ஓகேவா? டிவி, சார்ஜரு, இந்த ரவுட்ரு. இடையில நமக்கு ஒய்ஃபை பிரச்சனை ஆனனால நம்ம ஒரு 70 ரியாலுக்கு நம்ம அண்ணன்ட்ட பை பண்ணியிருக்கோம் அதை. அதேமாதிரி நான் வந்தப்போ இந்த இது இருக்குல்ல, எம்ஐ பாக்ஸுன்னு சொல்லுவாங்க, அது ஒன்று நான் வச்சுருக்கேன். அது நான் இது பை பண்ணது தான். அதே மாதிரி ஏசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தண்ணியை ஊற்றிக்கிட்டு இருக்கு. அதை எனக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, நானே அதை கழட்டி க்ளீன் பண்ணிடுறேன். ஏதோ ஒரு டஸ்ட்டு மாதிரி உள்ளே அடைச்சிருக்கு. அப்படியே நம்ம இங்கிட்டு பெட்டை பார்த்துட்டு அங்கிட்டு பார்த்தோம்னா தண்ணி கேனு. இங்கிட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீரோல், ஓகேவா? கபோர்டு. இது 3 டோர் இருக்குது மொத்தம். இது நம்ம துண்டு, இது நம்ம மிரர் அப்பப்போ பார்த்துக்கிறது. அது அந்தளவுக்கு யூஸ் பண்ண மாட்டேன் நான் அதிகமாக. மேலே கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் இருக்குது. அது வந்து ஷாம்பு, வாஸ்லின் இதெல்லாம் நம்ம பங்களாதேஷ் ஆள் நம்ம குக்கிங் இருக்கார்ல, அவர் ஊருக்கு போகிறனால அதை வாங்கி வச்சுருக்கேன். அப்படியே இங்கிட்டு வந்து பார்த்தோம்னா ஒரு ஃப்ரிட்ஜு, நீட்டான ஃப்ரிட்ஜு, புது ஃப்ரிட்ஜு தான். நான் வரையில புதுசாக தான் இருந்துச்சு இது. இப்போ ஓரளவு புதுசாக தான் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து அந்த நம்ம பர்ஃப்யூமு, பவுட்ரு மேக்ஸிமம் யூஸ் பண்ண மாட்டேன். அது ஏதோ இருக்குது ஒரு இதில். இங்கே பார்த்தீங்கன்னா உப்பு, இதில் ஆனியனு, அது கீழே பூண்டு, அப்படியே கீழே இந்த எம்டி பாக்ஸ் எல்லாம் அது கீழே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே நம்ம கொஞ்சம் நம்ம ரூம் வந்து என்றைக்குமே பெருசு தான், ஓகே. நம்ம அப்படியே பெட்டை விட்டு எந்திரிச்சு வந்தோம்னா டைரெக்டாக இங்கே உட்கார சேரு. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கெல்லாம் திங்ஸ் இருக்காது. அதே மாதிரி அந்த கரப்பாம்பூச்சி ஸ்ப்ரே, அந்த ரூம் ஸ்ப்ரே ஒன்று இருக்குது. அப்படியே நம்ம இங்கிட்டு வந்து பார்த்தோம்னா அந்த தெரியுதா உங்களுக்கு மிஷினு, ஏர் வெளியில் தர, டஸ்டெல்லாம் வெளியே தர அந்த ஒரு மிஷின் மேலே அப்படியே பக்கத்துலேயே ஒரு கபோர்டு. இந்த கபோர்டில் உள்ள என்ன சொல்கிறது, பவுட்ரு, மல்லித்தூள், மசாலா தூள், இது எல்லாமே இருக்குது. அதே மாதிரி இங்கிட்டும் மொத்தம் 2 டோரு. அப்படியே நம்ம கொஞ்சம் இங்கிட்டு வந்தோம்னா இதுதான் நம்ம குக்கிங் பண்ணுற பிளேஸு. இது ஏற்கனவே நான் நிறைய வீடியோ சொல்லியிருப்பேன், அதை க்ளீன் பண்ணிட்டேன், அந்த எண்ணெய் பசை போக மாட்டேங்குது, ஓகேவா? அதனால் இந்த ஸ்டிக்கர்லாம் ஏற்கனவே ஒட்டியிருந்தது. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஹீட்ரு, அந்த ஹீட்டில் அவ்வளோ எண்ணெய் பசை இருந்துச்சு, அதெல்லாம் க்ளீன் பண்ணேன். அப்படியே இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு வாஷ் பேஷனு, கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கேஸு. அப்படியே கொஞ்சம் நம்ம இங்கிட்டு யூட்டன் ஆனோம்னா டாய்லெட்டு, ஓகேவா? இங்கே ட்ரெஸ்ஸு இதெல்லாம் இருக்குது, மேலே ஷவர் இருக்குது, இது டாய்லெட்டு, இது வாஷ் பேஷனு. அப்படியே நம்ம இங்கிட்டு டேரெக்டாக கொஞ்சம் வந்தோம்னா தள்ளியே நமக்கு பெட்டு, ஓகேவா? டாய்லெட்டுக்கு நமக்கு அது சம்மந்தம் இல்லை. நம்ம ரூமை க்ளோஸ் பண்ணிக்குவோம். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஆங்கரு. அதேமாதிரி உங்கள்கிட்ட இன்னொரு ஒரு விஷயம் சொல்லணும், பேக் கேமராவில் வரேன். அதே மாதிரி இப்போ புதுசாக நிறைய பேர் வருவீங்களா, வரையில நீங்கள் என்னென்ன திங்ஸ் கொண்டு வரீங்க? நான் விசா நிறைய பேர் கேட்குறீங்க, அது நம்ம நிறையா பேர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். அது ஃபைனல் ஆகணும்னா என்னன்னே உங்களுக்கு கீழே நம்பர் தரேன், ஓகேவா? ஃபைனலாக நல்லது தான். நம்ம சில பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு, டிஸ்கஷன் நடந்துக்கிட்டு இருக்கு, அது முடிஞ்சதான் சொல்கிறேன். அதுமாதிரி நீங்கள் புதுசாக நீங்கள் ஹவுஸ் டிரைவர் எதுவும் புதுசாக வர ஆள் ஊர்லேருந்து வரையில இந்த மசாலா ஐட்டங்கள் அதிகமாக கொண்டு வந்துக்கணும். அதேமாதிரி கொஞ்சம் ட்ரெஸ்ஸு அதிகமாக எடுத்துக்கோங்க, ஓகேவா? ரஃபீஸு போடுறதுக்கு ஒரு 2 ட்ரெஸ்ஸு 3 ட்ரெஸ் எடுத்துக்கோங்க. அதேமாதிரி புது ட்ரெஸ்ஸு இந்த வெள்ளிக்கிழமை எங்கேயா நீங்கள் வெளியில் போகிறதா ஒரு புது ட்ரெஸ்ஸு, அப்புறம் கம்பெனியில் வேலை பார்க்குற அளவுக்கு அந்தளவுக்கு எனக்கு தெரிஞ்ச ட்ரெஸ்ஸு தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து யூனிஃபார்ம் சில கம்பெனியில் கொடுத்துருவாங்க. மேக்ஸிமம் வந்து அவங்களுக்கு எப்படின்னா வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும்தான் வெளியே போவாங்க. மற்ற நேரத்தில் அதிகமாக அவங்க வெளியே போகிறதுக்குள்ள அப்படி போகிறவங்க நீங்கள் ட்ரெஸ் எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் டிரைவர் அதிகமாக ட்ரெஸ் எடுத்துக்கோங்க. ஏன்னா ட்ரெஸ்ஸு ரொம்ப அதிகமாக எடுத்துக்க, எவ்வளோ எடுத்துக்கோங்க அவ்வளோ நல்லது. அதே மாதிரி மசாலா ஐட்டம், அதே மாதிரி பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷு, சோப்பு, உங்களுக்கு தேவையான பர்ஃப்யூமு, அதே மாதிரி எண்ணெயெல்லாம் நல்லெண்ணெய் வாங்கிக்கோங்க. அப்பப்போ இங்கே ஓவர் சூடு, அதை கொஞ்சம் தேய்ச்சி கொடுங்க. அதே மாதிரி இன்னொன்று மெயினாக ஒன்று சொல்லணும், பாட்டில் எடுத்துக்கோங்க, ஓகேவா? இந்த சில்வரில் வரும் பார்த்தீங்கன்னா ஃப்ளாக்ஸ் மாதிரி, அது ஒரு பாட்டில் கொஞ்சம் ஒரு 1 லிட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் வெயிட்டிங்கில் போகையில் உங்களுக்கு கார் ஹீட் ஆகும். பிளாஸ்டிக் பாட்டிலாம் பிற்காலத்தில் உங்களுக்கு பிரச்சனை ஏதாச்சும் பல ஒரு உடம்புல பல பிரச்சனையும் வரலாம். அது மாதிரி தண்ணி பாட்டில் எடுத்துக்கோங்க, சில்வரில் உள்ளது. வேற என்ன, வேற அதே மாதிரி சீப்பு, உங்களுக்கு தேவையான அந்த டீ தூள் கூட நீங்கள் வாங்கிட்டு வரலாம் ஊர்லேருந்து. ஏன்னா ஒரு மாதத்துக்கு மட்டும்தான் அதெல்லாம். உங்களுக்கு தேவையான அதே மாதிரி மசாலா தூள், காய்கறி கூட நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம், நான் சொல்கிறேன். அதேமாதிரி நீங்கள் அரிசி எடுத்துகிட்டு வரலாம் இங்கேருந்து. ஒரு அரை அரை கிலோ அரை அரை கிலோ கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் ஒரு மாதம் நீங்கள் சர்வே பண்ணிவிட்டு உங்களுக்கு பழைய ஆளாக தான் ஒன்றும் உங்களுக்கு எல்லாம் தெரியும். புது ஆளுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா இங்கே உள்ள கடைகள் தெரியணும், எங்கெங்கே போய் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்தீங்கன்னா ஒத்தேமும் பாண்டா உங்களுக்கு ரெகுலராக ஆஃபர் போடுவாங்க. இந்த மாதிரி தான் ஜாமான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம இனிமேல் ரெகுலராக நம்ம வீடியோலாம் வரும். பின்னாடி பார்த்தீங்கன்னா காலண்டரு உங்களுக்கு டோட்டலாக நம்ம ரூமை இன்னைக்கு காமிச்சிட்டேன். ரொம்ப நாளாக சில பேர் கமெண்ட்ல கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, அதனால காமிச்சிட்டேன். மேலே பார்த்தீங்கன்னா அந்த மிஷின், அரிய வகை மிஷின், ஈ அடிக்கிற மிஷின், ஓகேவா? ரொம்ப நாளாச்சு உங்கள்கிட்ட காமிக்கவே இல்லை, முழுசா ரூமை காமிச்சிட்டேன். எல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த வீடியோ சொல்லுங்கள். நான் சொன்னது உங்களுக்கு காமெடியாக இருக்கலாம், என்னடா மசாலா தூள் காய்கறிலாம் எடுத்துகிட்டு வர சொல்றியா அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட் நீங்கள் திங்கிங் பண்ணி பாருங்க. அதேமாதிரி உங்களுக்கு தேவைன்னா பிளாங்கெட் இங்கே கொடுத்துருவாங்க. பட் இருந்தாலும் நீங்கள் சின்னதாக எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் டவல் 2-3 வாங்கிக்கோங்க டவல். வேறு மற்றதெல்லாம் இயல்பாக உள்ளதான். இதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு எல்லாம் நம்ம வீடியோலாம் ஷேர் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட அந்த மாதிரி சொல்லுங்கள். சவுதி யாரு புதுசாக வந்தால் நம்ம வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாம் சேஃபாக செக்யூராக இருங்க. சீட் பெல்ட் போடாமல் கார் எடுக்காதீங்க. Okay, bye.